ரேஷன் அரிசியில பூ போல இட்லிக்கு அரிசியும் உளுந்தும் என்னென்ன அளவுகள்ல ஊற வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. 2 படி முக்கா முக்கா படியா ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு காப்படி பச்சரிசியை சேர்த்து நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு 200 கிராம் கருப்பு உளுந்த கழுவி ஊற வச்சுக்கோங்க 3 மணி நேரம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. கிரைண்டர்ல ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயம் அரைப்படுறதுக்குள்ள நம்ம உளுந்தையும் கழுவி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ கழுவுன உளுந்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு தெளிச்சு அரைங்க. முதல்ல தண்ணியை நிறைய ஊத்திடாதீங்க. மாவு உளுந்து மாவு பந்து போல வரத்துக்கு உளுந்து கழுவுன 3வது தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு அரைச்சிங்கன்னா நல்லா பந்து போல வரும். இப்போ அரைச்ச உளுந்து மாவை வலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது அரிசியை கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டா கொர கொரனே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் இட்லிக்கு சூப்பரா இருக்கும். தோசைக்கு வேணா நீங்க நைஸா அரைச்சிக்கலாம். இப்போ அரிசியும் மசிஞ்சிருச்சு. இப்போ அள்ளிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கைவிட்டு கரைச்சாதான் நல்லா புளிக்கும். இப்போ 8 மணி நேரம் கழிச்சு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
Hours later.
இப்போ நல்லா 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? அப்போ தட்டுல இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். எங்க வீட்டுல இந்த ரேஷியோல தான் மாவு அரைப்பாங்க. நல்லா வெள்ளையா பந்து போல வந்திருக்கு பாருங்க. பூ போல இட்லி சூப்பரா இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லியை ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. சூப்பரான மல்லிகை பூ இட்லி தயார். கார சட்னி வச்சு சாப்பிடலாம் வாங்க. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.